भावबोधकृतं सेवे रघोत्तम महागुरुं यच्छिष्य शिष्य शिष्याद्याः टिप्पण्याचार्य संज्ञिताः।
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது 183வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோலவே மீண்டும் மீண்டும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஸ்ரீ ரகோத்தம தீர்த்தர் அவருடைய ஆராதனை வருகிறது. உத்தராதிமட மடாதிபதியாக இருந்தவர் ஸ்ரீ ரகோத்தம தீர்த்தர். மத்வ மத சன்னியாசிகளிலே பிரபலமானவர்கள் ஒருவர். அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர், நிறைய மகிமைகளை நிகழ்த்தியவர், நிகழ்த்தி கொண்டிருப்பவர். அது மாதிரி அவருடைய பிருந்தாவனம் பார்த்தீங்கன்னாக்கா திருக்கோயிலூர்ல மனம் பூண்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அந்த திருக்கோயிலரே பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் அப்படிம்பாங்க. அதுல ஒண்ணு, அதாவது கபிஸ்தலம், கஜேந்திர வரத பெருமாள், திருக்கண்ணமங்கை, பக்தவச்சல பெருமாள், திருக்கண்ணபுரம், நீலமேக பெருமாள், திருக்கண்ணங்குடி, லோகநாத பெருமாள், திருக்கோயிலூர் திருவிக்கிரம பெருமாள். ஸோ இது மாதிரி இருக்க பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்பாங்க. அங்க வந்து திருக்கோயிலூர்ல மனம் பூண்டிங்கிற இடத்துல அவருடைய பிருந்தாவனம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்த்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் போனீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 100 பேர் சேவை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பிருந்தாவனத்தை சுத்தி வந்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் எந்த கோரிக்கையை வைத்து சேவை செய்கிறீர்களோ அங்க போனீங்கன்னா எப்படி சேவை பண்ணுங்கிறத சொல்லுவாங்க. அவங்க அங்கேயே சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி பண்ணணும், என்னென்ன நியமங்கள்லாம் இருக்கும், நீங்க எந்த மாதிரிலாம் விரதங்கள் கடைபிடிக்கணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க. அது மாதிரி நீங்கள் அங்கே சேவை செய்தால் நீங்கள் எண்ணிய காரியம் ஈடேறும் என்பது சத்தியம். ஸோ அவ்வளவு மகிமை வாய்ந்தவர். இப்பொழுதும் மக்களுக்கு அருள் கொண்டு கொண்டே இருப்பவர். அவர் அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1548லேருந்து 1596. இவர் மடாதிபதியாக இருந்த காலங்கள்னு பார்த்தீங்கன்னா 39 ஆண்டுகள். ஸோ இவர் கிட்டத்தட்ட 48 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்காரு. இவர் ஜீவ சமாதி அடைந்தார்னு சொல்றாங்க. அதாவது வேட்டவலம் ஜமீன்தாரோட கனவுல வராரு. அங்க திருக்கோயிலூர் இருக்க வேட்டவலம் இருக்கு, அந்த ஜமீன்தாரோட கனவுல வந்து நான் இந்த மாதிரி பிருந்தாவனசர் ஆகணும்னு முடிவு பண்ணிருக்கேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு பிருந்தாவனம் வேணும், தென்பெண்ணை கரையில உன்னுடைய இடத்துல ஒரு பிருந்தாவனத்துக்கு ஏற்பாடு செய்யணும் அவர் கனவுல வந்து சொல்றாரு. அவரும் அது போலவே தென்பெண்ணை கரையில ஒரு பிருந்தாவனத்துக்கு ஏற்பாடு செய்கிறார். அதிலே புஷ்ய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி என்று அவர் பிருந்தாவன பிரவேசம் செய்கிறார். அதை வந்து அவருடைய ஆராதனை துவாதசி என்று கொண்டாடப்படுகிறது. ஸோ இங்கே தான் நம்ம திருக்கோயிலூர்ல தான் இருக்கு. அவ்வளவு மகிமை வாய்ந்த கஷேத்திரம் அது. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1548லேருந்து 1596 வரை. இவருடைய தாயார் பெயர் கங்குபாய், தந்தையார் பெயர் வந்து சுப்பிரமணியாச்சாரியான்னு பேரு. இந்த குழந்தைகளுக்கு வெகு காலம் இந்த தம்பதிகளுக்கு வெகு காலம் குழந்தை இல்லாமல் இருக்கிறது. அப்போ அங்க வந்து ரகுவரிய தீர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உத்தராதி மடத்து பீடாதிபதி அவர் வராரு. இப்போ அவரை போய் வணங்கி இவங்க வந்து வேண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு புத்திரபாகியம் இல்லாமல் இருக்கிறது, எங்களுக்கு நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவரு என்ன சொல்றாரு, உங்களுக்கு புத்திரபாகியம் உண்டாகும், ஆனா ஒரு கண்டிஷன், உங்களுக்கு 2 புத்திரர்கள் இருப்பாங்க, அதுல முதல் புத்திரனே வந்து நீங்க மடத்துக்கு கொடுத்துடணும், ரெண்டாவது புத்திரன் உங்களுக்காக, முதல் புத்திரன் மடத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்களும் சரி குழந்தை பிறந்தா போதுன்னு ஒத்துக்கிறாங்க. அதே போல அவர் கருவுறுகிறார் கங்குபாய். அவர் குழந்தை பிறக்கும் தருவத்தில் என்ன பண்றார் ரகுவரிய தீர்த்தர் என்ன பண்றாரு, ஒரு தங்க தாம்பாளத்தை அனுப்புகிறார். அனுப்பிச்சு அந்த குழந்தையை வந்து பூஸ்பரிஷம் இல்லாமல் பூமியை தொடாமலேயே அந்த குழந்தையை பிடித்து பிறக்கும் பொழுது அது எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்கன்றாரு. அதே மாதிரி அவங்களும் என்ன பண்ணாங்க, எடுத்துட்டு வந்து மடத்துக்கு கொடுத்துட்றாங்க. இவரும் அந்த குழந்தையை பிறந்ததுலேருந்து மடத்தையே வளர்க்கிறார். அந்த இதுக்கு சாலிகிராமம் இருக்கிறது இல்லையா, கூர்ம சாலிகிராமம், அதுக்கு அவர் வந்து தினம் அபிஷேகம் செய்வார். அதனுடைய பாலை அதற்கு ஊட்டி அவர் வளர்க்கிறார். வளர்க்கும் போது அந்த குழந்தையும் அதுக்கு ராமச்சந்திர பட்டா அப்படின்னு பேர் வைக்கிறார். பேர் வச்சு வளர்க்கிறார். வளர்த்து அவர் 5 வயசு ஆகும்போது அதுக்கு வந்து உபநயனம் செய்கிறார். உபநயனம் செய்து அந்த 5 வயதிலேயே அதுக்கு சன்னியாசாசிரமம் கொடுக்கிறார். அப்போதான் ரகோத்ம தீர்த்தரு அப்படிங்கிற பட்ட பெயரை கொடுக்கிறார். ஸோ அப்போ அவருடைய பார்த்தீங்கன்னா பால சன்னியாசி, இவர் கிட்டத்தட்ட 5 வயசுலேயே சன்னியாசி ஆனவர். அப்போல இருந்து அந்த மடத்துக்கு அவர் கொண்டிருக்கிறார். ஆனால் சிறிது காலத்திலேயே அந்த ரகுவரிய தீர்த்தரும் வந்து பிருந்தாவனஸ்தர் ஆயிடுறாரு. அப்போ இவருக்கு அப்போ ரகுவரிய தீர்த்தர் என்ன பண்ணியிருக்காருனாக்கா, இவருக்கான பாட பிரவச்சனங்கள் அதெல்லாம் வந்து ஆதி வரதாச்சாரியார், ஆத்திய வரதாச்சாரியார்னு ஒருத்தர், அவர்கிட்ட அனுப்பி பாடங்கள். அங்க அந்த ஊர்ல இருக்காருனாக்கா மனூர்னு ஒரு ஊர், அங்கதான் வந்து நம்ம மாதவ தீர்த்தரோட பிருந்தாவனம் இருக்கிறது. அந்த மனூர்ல தங்க வச்சு படிக்க வைக்கிறார். அவர்கிட்ட தான் அவருடைய ஆரம்ப கால பாடங்களை படிக்கிறார். இவர் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா சோனு அப்படிம்பாங்க, சொன்னி அல்லது சோன், அந்த காலத்துல சொர்ணபுரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல தான் அவர் பிறந்தார். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சமையல்காரர்கள் ரொம்ப ஃபேமஸ். அந்த ஊர்ல தான் நம்ம ரகோத்ம தீர்த்தர் வந்து பிறந்தார். ஸோ இவர் வந்து இன்றைக்கும் அந்த பிருந்தாவனத்துல இருந்து கொண்டு மகிமைகளை செய்து கொண்டிருக்கிறார். இப்ப கூட அவருடைய ஆராதனை தான் இப்ப வருகிறது. இந்த புஷ்ய கிருஷ்ணபக்ஷ துவாதசி என்று வருகிறது. அதற்காக தான் இந்த பாடல் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இந்த பாடலை வந்து யார் எழுதியிருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ குரு கோவிந்ததாசரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஸ்ரீ குரு கோவிந்ததாசரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருக்காரு. இவருடைய காலம்னு பாத்தீங்கன்னா 1894ல இருந்து 1983 வரை, கிட்டத்தட்ட ரீசெண்டா தான் இவர் இதானாரு. இவருடைய ஊர் சிக்மகளூர். இவர் வந்து தந்தை முத்து மோகன விட்டல தாசரு அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து அங்கிதம் வாங்கியிருந்தார். இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இருந்த இடம் பாத்தீங்கன்னா மைசூர் தான். இவருக்கு வந்து கிட்டத்தட்ட 254 சிஷ்யர்கள் இருந்தாங்களாம். 254 பேர்ல முக்கால்வாசி எல்லாருமே வந்து தாசர்கள் ஆனார்கள், ஹரிதாசர்கள் ஆனார்கள். அதுதான் பெரிய ஒரு ஆச்சரியம் இவருடைய இதுகிட்ட. இவர் வந்து நிறைய கீர்த்தனைகள் எழுதியிருக்கார். கிட்டத்தட்ட 484 கீர்த்தனைகள் எழுதியிருக்கிறார். அதுல வந்து நம்மளுக்கு இப்ப கிடைச்சிருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா 253 கீர்த்தனைகள் தான் கிடைச்சிருக்கு. அப்புறம் ஒரு 2 உகாபாகம் எழுதியிருக்காரு, ஒரு சுலாதி எழுதியிருக்கிறாரு. அப்புறம் வந்து நிறைய தீர்க்க கிருத்திகள், 9 தீர்க்க கிருத்திகள் பெருசா இருக்கும், தீர்க்க கிருத்திகள் எழுதியிருக்கிறாரு. அவருடைய ஆராதனை இப்பதான் முடிஞ்சது. மார்கழி மாசம் தான், மார்கஷீர பகுள துவாதசி அப்படிங்கிறது. அவர் அனந்தபூர்ல வந்து பிருந்தாவனஸ்தராகிறார்.
ஸோ இதுதான் வந்து இந்த பாடலுடைய பேக்ரவுண்ட். இந்த பாடலை வந்து பூமகள் தேவநாதன், விதுஷி பூமகள் தேவநாதன் அவர்கள் பாடியிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா திரு தேவநாதன் இருக்கிறாரே, நம்மளுக்கு நிறைய பாடல்கள்லாம் எழுதி கொடுப்பாரு, நிறைய பாடல்கள்லாம் பாடி கொடுத்துருக்காரு. அவருடைய மனைவி, இவரும் வந்து ஒரு சங்கீத வித்வான். இவரும் நிறைய குழந்தைகளுக்கும் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் சங்கீதம் பாடம் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். இவரும் நமக்கு முன்னாடியே பாடியிருக்காங்க. திருமதி பூமகள் தேவநாதன் கூட நமக்கு நிறைய முன்பே பாடியிருக்கிறார் நம்முடைய இந்த சேனல்ல. ஸோ இந்த முறை அவர் இந்த பாடலை பாடித்தர ஒப்புக்கொண்டார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல திருமதி பூமகள் தேவநாதன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி பூமகள் தேவநாதன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ரகுவர்ய கரஜாத ஸ்ரீ ரகோத்தம தீர்த்த ரகுவர்ய கரஜாத ஸ்ரீ ரகோத்தம தீர்த்த அகஹர ஸ்ரீராம பத பஜக நீமா ಪ್ರವಚನಾಚಾರ್ಯರಿಂ ಪವಮಾನ ತಟಯದಲ್ಲೇ ಸವನ ಮೋರರ ಮೇಲೆ ಪವಡಿಸಿರಿದಾನು. ಪ್ರವಚನಾಚಾರ್ಯರಿಂ ಪವಮಾನ ತಟಯದಲ್ಲೇ ಸವನ ಮೋರರ ಮೇಲೆ ಪವಡಿಸಿರಿದಾನು. ಪವನ ಪಿದೈಜಸನು ಗುರುವರರ ರೂಪಿನಲ್ಲಿ ಪ್ರವಚಿಸೆನೆ ನ್ಯಾಯ ಸುದೆ ಪ್ರವಚಿಸಿದೆ ಮಹಿಮಾ ರಘುವರ್ಯ ಕರಜಾದ ಶ್ರೀ ರಘೋತ್ತಮ ತೀರ್ಥ ಅಗಹರ ಶ್ರೀರಾಮ ಪದ ಪಜಗ ನೀಮ. ಪ್ರಮೇಯ ದೀಪಿಕಾ ತತ್ವಮಲ ಮೃಗದಾರಣ್ಯ ಸುಮನ ವ್ಯಾಹರಣಿಯನು ನೀ ಮಾಡಿ ಮೋದಿ. ಪ್ರಮೇಯ ದೀಪಿಕಾ ತತ್ವಮಲ ಮೃಗದಾರಣ್ಯ ಸುಮನ ವ್ಯಾಹರಣಿಯನು ನೀ ಮಾಡಿ ಮೋದಿ. ಕಮಲನಾಭನ ಮಹಿಮೆ ಅಮೃತವನ್ನು ಸುಮನ ಚರಿ ಗುಣಸಿದೆಯೋ ರಾಮ ಪದ ಭಜಗ ರಘುವರ್ಯ ಕರಜಾದ ಶ್ರೀ ರಘೋತ್ತಮ ತೀರ್ಥ ಅಗಹರ ಶ್ರೀರಾಮ ಪದ ಪಜಗ ನೀಮ. ತತ್ವನ್ಯಾಚವ ಮಾಟೆ ತತ್ವದೇವತೆಗಳನ್ನು ತತದ್ರೂಪತಿ ಸತತ ನೋಡುವನೇ. ತತ್ವನ್ಯಾಚವ ಮಾಡೆ ತತ್ವದೇವತೆಗಳನ್ನು ತತದ್ರೂಪತಿ ಸತತ ನೋಡುವನೇ. ಕ್ಷಿತಿಪತಿ ಶ್ರೀ ಗುರು ಗೋವಿಂದ ವಿಠಲನ. ಕ್ಷಿತಿಪತಿ ಶ್ರೀ ಗುರು ಗೋವಿಂದ ವಿಠಲನ ಉತ್ತಮೋತ್ತರವನನುತ ಬಹು ಮೆರಜಿದಾರ ರಘುವರ್ಯ ಕರಜಾದ ಶ್ರೀ ರಘೋತ್ತಮ ತೀರ್ಥ ಅಗಹರ ಶ್ರೀರಾಮ ಪದ ಪಜಗ ನೀಮ ಪದ ಪಜಗ ನೀಮ ಪದ ಪಜಗ ನೀಮ.
திருமதி பூமகள் தேவநாதன் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்ம பாட்டுடைய பல்லவிக்கு போகும். ரகுவர்ய கரஜாத்த ஸ்ரீ ரகோத்ம தீர்த்த அகஹர ஸ்ரீ ராமபத பஜக நேமா. அதாவது ராமனுடைய பாதத்தையே எப்பொழுதும் பஜித்துக் கொண்டிருக்கும் என்ற நேமத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற ரகுவரிய தீர்த்தரின் கரத்தினால் சந்நியாசம் பெற்ற ஸ்ரீ ரகோத்ம தீர்த்த சுவாமியே அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ பாடலுடைய பல்லவிக்கு போவோம். ಪ್ರವಚನಾಚಾರ್ಯರಿಂದ ಅವಮಾನ ತಡೆಯದಲೇ ಶವನ ಮೂರರ ಮೇಲೆ ಪವಡಿಸಿರಿ ತಾನು. அதாவது இது எப்படி படிக்கணும்னாக்கா, ಪ್ರವಚನಾಚಾರ್ಯರಿಂದ ಅವಮಾನ ತಡೆಯದಲೇ ತಾನು ಸವನ ಮೂರರ ಮೇಲೆ ಪವಡಿಸಿರಿ அப்படி புரியும். தானு வந்து நடுவில் போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு அந்த அர்த்தம் புரிய ஆரம்பிக்கும். நான் முன்னாடியே சொன்னேன், இவர் வந்து ஆத்திய வரதாச்சார் அப்படிங்கிறவர்கிட்ட இவர் வந்து பாடம் படிக்கிறார். சின்ன குழந்தை தானே, ஒரு 6 வயசு 7 வயசு அந்த மாதிரி நேரத்தில் பாடம் படித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு 8-10 வயசு இருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த நேரத்தில் பாடம் படித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு முறை என்ன ஆகுறது, ஒவ்வொரு முறையுமே அவர் என்ன பண்ணுவார்னா குருவுடைய வீட்டுக்கு தான் போய் துவாதசி பாரணை செய்வார். குருவுடைய வீட்டுக்கு போய் தான் துவாதசி பாரணை செய்வார். அப்படி இருக்கும்போது ஒரு துவாதசி என்ன ஆகிறது, இவர் மடத்துல இருந்து ஏகாதசி ஜாகரணைகள்லாம் செய்து மறுநாள் காலையில இருந்து துவாதசி பாரணைக்கு போறாரு. கொஞ்சம் லேட் ஆயிடுது பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது. அப்போ ஆதி வரதாச்சாரம் என்ன பண்றாருன்னா, இவர் வரணுங்கிறதுக்காக காத்திருக்காம அவர் பாட்டுக்கு என்ன பண்றாரு, சாப்பிட உட்காந்து பூஜையை முடிச்சு சாப்பிட உட்காந்து சாப்பிட்டு விடுகிறார். அதாவது ஒரு மடாதிபதியை பிக்ஷத்திற்கு அழைக்கிறோம், பிக்ஷைக்கு அழைக்கிறோம்னாக்கா அவருக்கு முக்கிய மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். அதாவது அந்த மரியாதை யாருக்குனாக்கா அந்த பீடத்திற்கு. இவர் அவருடைய சிஷ்யனாக இருந்தாலும் இவர் வந்து ஒரு பீடாதிபதியாக இருக்கிறார். இந்த மடத்தினுடைய பீடத்திற்கு நம்ம மரியாதை, அவ்வாறு ஒரு மரியாதை அளிக்காமல் இவர் வருவதற்கு முன்பே இவரை விட்டுவிட்டு, இவரை தவிர்த்து விட்டு சாப்பிட்டு விடுகிறார். அதை பார்க்கும்போது நம்ம ரகோத்ம தீர்த்தருக்கு வந்து மிகவும் மன கஷ்டம் ஏற்படுகிறது. ஒரு மாதிரி அவமானப்பட்டதாக அவர் நினைக்கிறார். மனம் வருந்தி சாப்பிடாமலே போயிடுறார், கிளம்பி போயிடுறார். மறுபடியும் சாப்பிடாமே கிளம்பி மனம் வருந்தி மறுபடியும் மடத்துக்கே சென்று விடுகிறார். மனக்களைப்பு, மனச்சோர்வு, அவமானப்பட்டதாக ஒரு வருத்தம், இதெல்லாம் இருக்கும்போது அப்படியே அங்க பாய் மேல படுக்கிறார். ஒரு என்ன சொல்லுவாங்க, யோக நிதிரை மாதிரி. அதாவது இந்த தூக்கத்துல பாத்தீங்கன்னா 3 விதமான ஒரு நிலைகள் இருக்கும். ஜாகிருதா அவஸ்தா, ஸ்வப்ன அவஸ்தா, சுஷுப்த அவஸ்தான்னு பேரு. அதாவது ஜாகிரத அவஸ்தானாக்கா ஒரு மாதிரி விழிப்பு நிலை, ஸ்வப்ன அவஸ்தானா ஒரு விதமான கனவு நிலை, சுஷுப்த அவஸ்தானாக்கா ஒரு விதமான ஆழ்ந்த தூக்கம். இந்த மாதிரி ஒரு 3 நிலைகள் இருக்கும். இந்த 3 நிலைகளையுமே மாறி மாறி இருக்கிறாராம். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, இந்த இதுல என்ன சொல்றாரு பாருங்க, சவன மூரர மேலே பவடி சரித்தானோ. அந்த 3 விதமான நிலைகளிலே நீங்கள் அங்கே படுத்திருக்கும் பொழுது, என்ன நடந்தது அவர் அவ்வாறு படுத்திருக்கும் பொழுது, பவனபித தைஜசனு, அந்த அனுமானின் எஜமானனான, எஜமானின் சுவாமியான அந்த ஸ்ரீ விஷ்ணு இருக்கிறான் இல்லையா, அந்த விஷ்ணு எந்த ரூபத்துல இருக்காருனாக்கா தைஜச ரூபம். அதாவது இந்த தத்துவாபிமானி தேவதையிலேயே தூக்கத்திற்கான தத்துவாபிமானி தேவதை எந்த ரூபத்துல இருப்பாருனாக்கா தைஜச ரூபம்னு சொல்லுவாங்க. தைஜச நாமக பரமாத்மா அப்படிம்பாங்க. சோ அந்த பரமாத்மன் இருக்கிறான் இல்லையா, அவன் என்ன பண்ணான்னாக்கா குருவரர ரூபினலி, உங்களுடைய குருகளான உங்களுடைய குருவான அந்த ரகுவரரே ரூபத்திலே உங்களுடைய கனவிலே வந்து பிரவச்சிசே உங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்க அவருக்கு என்ன பண்றாரு, நாக்கிலே பீஜாட்சர மந்திரம் எழுதுகிறாராம். இவர் அவ்வாறு படுத்திருக்கும் பொழுது அவர் கனவிலே அவருடைய குரு ரகுவரிய தீர்த்தர் வருகிறார். ரகுவரிய தீர்த்தர் வந்து நீ வந்து கவலைப்படாதப்பா, அது மாதிரி அவமானம் ஆயிடுச்சுன்னு கவலைப்படாத, நான் உனக்கு பீஜாட்சர மந்திரம் எழுதுகிறேன், உன்னுடைய நாக்கில் எழுதுகிறேன். இதற்கு பிறகு நீ எல்லாவற்றையுமே கற்ற மாதிரி தான் உன்னால் வந்து இந்த நியாயசுதையை வந்து உன்னால் பிரவச்சனம் செய்ய முடியும். இந்த நியாயசுதா பிரவச்சனம் பண்றதுங்கிறது தான் டாப். ஸோ அதை செய்ய முடியும் உன்னால், உனக்கு எல்லா விதமான சாஸ்திரங்களும் வித்தைகளும் கைப்படும் அப்படின்னு சொல்லி அது பீஜாட்சர மந்திரம். அப்படி எழுதுனது யாருன்னு சொல்றாரு இவரு, அந்த தைஜசனே, அந்த பரமாத்மா மகாவிஷ்ணுவே இருக்கிறாங்களே, அவனே வந்து இவருடைய குருவினை ரூபத்திலே வந்து இவருக்கு எதை செய்தான், பிரவச்சிசி நியாயசுத பிரவச்சிசி தான் மகிமா. சோ அவர் அவ்வாறு செய்த பொழுது நீ என்ன செய்தாய், அந்த நியாயசுதா இருக்கிறது இல்லையா, அந்த டீகாச்சாரியார் எழுதிய நியாயசுதா, அதற்கே நீ அர்த்தம் கூறி பிரவச்சனம் செய்ய தொடங்கினாய். சின்ன பையன் தான், படிக்கல, இப்பதான் படிச்சுட்டு இருக்காரு, ஆதி வரதாச்சாரியர் படிச்சுட்டு இருக்காரு. ஆனா அவமானம் தாழாமல் வந்து விட்டார். சோ இவர் அவமானப்படுறதை பாட்டு அந்த பகவானே மனது பொறுக்காமல் இவருடைய கனவிலே அவருடைய குருவனுடைய ரூபத்திலே வந்து இவருடைய நாக்கிலே பீஜாட்ச மந்திரத்தை எழுதி இவருக்கு எல்லா வித்தைகளும் எல்லா சாஸ்திரங்களும் தன் கைவசமாகும்படி செய்து விடுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பயங்கரமான ஒரு பண்டிதராகி விடுகிறார். பிரவச்சனங்கள் செய்தலாகட்டும் எல்லாத்துலேயும் நிறைய கிரந்தங்கள் எழுதுறார். ஒரு 10 கிரந்தங்கள் எழுதுறார். அதனுடைய கிரந்தங்களோட பேர்லாம் பார்த்தீங்கன்னா பாவபோதா பாவபோதான்னு வரும். இவர் பாவபோதம் எழுதுறாரு. பாவபோதம்னா டிப்பணியும்பாங்க, இல்லது வந்து அதுக்கான வியாக்கியானம் கமெண்ட்ரிம்பாங்க இங்கிலீஷ்ல, அதை எழுதுறாரு. அது மாதிரி 10 புக்கு எழுதுறாரு. அதுல 9 புக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்வாச்சாரியர் எழுதிய, பத்மநாப தீர்த்தர் எழுதிய, அல்லது டீகாச்சாரியர் எழுதிய, இவருடைய வியாசாச்சாரியர் எழுதிய, இவருடைய கிரந்தங்களுக்கு தான் வந்து அவர் வந்து டிப்பணி எழுதுகிறார், பாவபோதம் எழுதுகிறார். அதனாலதான் இவர் பேரு பாவபோத குரும்பாங்க, இல்ல பாவபோதாச்சாரியான்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளவு மகிமை வாய்ந்தவர் இவர். அதுக்கப்புறம் எழுத தொடங்குகிறார். அதுதான் என்ன பண்றாரு, அடுத்த பேரால சொல்றாரு, பிரமேய தீபிக தத்துவ அமல பிருகதாரண்ய சுமன வியாகரணியனு நீ மாடி முததி. அதாவது என்ன சொல்றாருனாக்கா, இவர் வந்து நிறைய 10 புத்தகங்கள் சொன்னோம் இல்லையா, அதுல பார்த்தா 9 பாத்தீங்கன்னாக்கா பாவபோதம்பாங்க, டிப்பணி அல்லது கமெண்ட்ரி. அதுல என்ன பண்ணுங்கன்னா கீதா பாஷ்ய பாவபோதா அப்படின்னு ஒண்ணு, கீதா பாஷ்ய பாவபோதா, அதான் பிரமேய தீபிக பாவபோதான்னு சொல்லுவாங்க. இது எதுனாக்கா அந்த ஜெயதீர்த்தர் எழுதிய கீதா பாஷ்ய பிரமேய தீபிகா அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்கான ஒரு விரிவுரை இது. அதற்கான ஒரு கமெண்ட்ரி, அது விரிவுரை அல்லது அதுக்கான வியாகரணம் இது. ஸோ அதை தான் இங்க பிரமேய தீபிகா தத்துவ அப்படிங்கிற புத்தகத்தையும் மத்வாச்சாரியருடைய பிரகதாரண்யக உபனிஷத பாஷ்யா அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் இருக்கிறது, அதற்கும் இவர் டிப்பணி எழுதுகிறார். அது பேர் என்ன பண்ணாக்கா பிரகதாரண்ய தீபிகா, பிரகதாரண்ய பாவபோதா அப்படின்னு. ஸோ அந்த புத்தகத்தையும் எழுதுகிறார். அதை இது இங்க குறிப்பிடுகிறார். நீ என்ன பண்ணியிருக்கிறாய், நீ என்ன செய்தாய், பிரமேய தீபிகா தத்துவா அப்படிங்கிற புத்தகத்தையும் அமலமானனாக்கா எந்த விதமான குற்றங்களும் இல்லாத பிரகதாரண்ய பாவபோதா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் நீ நல்ல மனத்துடன் வியாகரணியனும் அதை நீ விவரமாக வியாகரணம் செய்து அதற்கு டிப்பணி செய்து நீ எழுதி நீ மாடி முததி அவ்வாறு நீ செய்து, எப்படி முததினாக்கா அன்புடன் சந்தோஷத்துடன் செய்து, அப்படி செய்யும் போது என்னாச்சு? கமலநாபನ ಮಹಿಮೆ ಅಮೃತವನ್ನು ತೆಗೆಯುತ್ತಲಿ ಸುಮನಸರಿಗೆ ಉಣಿಸಿದೆಯೋ ராமபத பஜகா. இங்க ராமபத பஜகாங்கிறத முன்னாடி கொண்டு போங்க. ராமபத பஜகா, ராமனுடைய பாதத்தையே எப்பொழுதும் பஜித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ரகோத்ம தீர்த்தரே, நீங்கள் என்ன பண்றீர்கள்? அந்த புத்தகங்களுக்கெல்லாம் டிப்பணி எழுதி, எதுக்கு? மத்வாச்சாரியருடைய பிரகதாரண்யக உபனிஷத பாஷ்யா என்ற புத்தகத்திற்கும் கீதா பாஷ்ய பிரமேய தீபிகா என்ற புத்தகத்திற்கும், இது மாதிரி நிறைய எழுதியிருக்காரு அவர். இது ரெண்டை தான் இவர் குறிப்பிடுகிறார் இங்க. புத்தகத்திற்கும் நீங்கள், இது ரெண்டும் ரொம்ப ஃபேமஸ், இதற்கு நீங்கள் டிப்பணி எழுதி வியாக்கரணம் எழுதி என்ன செய்தீர்கள்? கமலநாபன மகிமை அமிர்தவனோ, அந்த கமலநாபன் இருக்கிறான் இல்லையா, என்னுடைய இறைவன், தொப்புளிலே கமலத்தை உடைய இறைவன் இருக்கிறான் என்னுடைய பத்மநாபன், அவனுடைய மகிமை என்னும் அமிர்தத்தை, அவனுடைய மகிமை என்னும் அமிர்தத்தை நீங்கள் என்ன செய்தீர்கள்? எடுத்து தகியுத்தலி சுமனசரிகை சஜ்ஜனர்களுக்கு, நல்ல மனிதர்களுக்கு உனிசிதையோ நீ சாப்பிடும்படி கொடுத்தாய். அதாவது இந்த போன்ற புத்தகங்களை எழுதி அந்த பத்மநாபனின் மகிமை என்னும் அமிர்தத்தை சஜ்ஜனர்கள் எல்லாம் பருகும்படி செய்தார் அப்படின்னு சொல்றாரு. எப்படிப்பட்டவர்? ராம பஜக, ராமபத பஜகா, ராமனுடைய பாதத்தையே எப்பொழுதும் பஜித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ரகோத்ம தீர்த்தரே அப்படின்றாரு. ஸோ இவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார், அதுலதான் இது ஒண்ணு. இப்போ அடுத்த பேராக்கு போவோம். ತತ್ವಾನ್ಯಸವ ಮಾಡೇ ತತ್ವ ದೇವತೆಗಳನ್ನು ತತ್ರ த்ரூபதி சதத நோடுவனே. அதாவது இவர் பூஜை செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா அந்த தத்துவாபிமான தேவதைகள் இருக்கிறார்கள் இல்லையா, அதை அங்கங்கே அது இது செய்து ஆவாகனம் செய்து பூஜை செய்வாராம். தத்துவாபிமான தேவதைகளை ஆவாகனம் செய்து இவர் பூஜை செய்வார். அப்படி செய்யும் பொழுது அந்த தத்துவாபிமான தேவதைகள் இருக்கிறார்களே, அவர்கள் அவர்களுடைய சுயரூபத்திலேயே வந்து அங்க அமர்ந்து அந்த பூஜையை ஏற்றுக்கொள்வார்களாம். ஒரு பீட பூஜை செய்யும் பொழுது எந்தெந்த தேவதைகள் இருக்கிறாரோ அவர்களை அழைத்து அங்கு ஆவாகனம் செய்யும் போது அந்த தேவதைகள் வந்து அவரவருடைய உருவத்திலேயே வந்து அந்த பூஜையிலே அமர்ந்து இவருடைய பூஜையை ஏற்றுக்கொள்வார்களாம். அவ்வளவு மகிமை வாய்ந்தவர் இவர், அவ்வளவு நல்லா பூஜை பண்ணக்கூடியவர். இதுல ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது என்னாச்சுன்னா, அவருடைய தாயார் இருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு தடவை என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பூஜை பண்றதா சொல்றாங்கப்பா, நான் அதை பார்க்கணும் அப்படின்னா. இல்லம்மா, நீ பூஜை முடிஞ்சப்புறம் வா, பூஜை முடிஞ்சப்புறம் மங்களாரத்தி வரும், அதை பாரு, இந்த பூஜையை நீ பார்க்காத, இது வந்து உன்னால தாங்க முடியாது அப்படின்னா. இல்ல இல்ல, நான் அந்த பூஜையை பார்ப்பேன் அப்படின்றாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, இந்த பூஜையை ஆரம்பிக்கிறார். பூஜையை ஆரம்பிக்கும் போது தர்ம தேவதையான ஸ்ரீ யம தர்மராஜனே ஆவாகயாமி அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த யம தர்மராஜன் தன்னுடைய ரூபத்திலே வந்து அமர்கிறானுங்க. அதை பார்த்தோன்னே அவங்க அம்மா பயந்து போய் வீறிட்டு அலறி மயங்கி விழுந்துடுறாங்க.
அப்புறம் இவர் அந்த யமதர்மராஜனை வேண்டி கேட்டுக்கொள்கிறார், நீ கொஞ்சம் உன்னுடைய ரூபத்தை இது பண்ணிக்கோ, சாந்த ரூபத்தை காட்டப்பா, எங்க அம்மாவனால இதை பார்க்க முடியல அப்படிங்கும்போது அவர் சாந்த ரூபத்துக்கு வருகிறார். இப்போ அவங்க அம்மா எழுப்பி சொல்றாரு, அம்மா இதனாலதான் உன்னை நான் வந்து வர வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால இவருடைய பூஜை செய்யும் பொழுது அந்தந்த தத்துவாபிமான தேவதைகள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் வந்து அவரவர் ரூபத்திலேயே அமர்ந்து பூஜை ஏற்றுக்கொள்வார். அதை தான் இங்க சொல்ல வர்றாரு. தத்துவான் யாசவ மாடே, நீங்கள் பூஜையை செய்யும் பொழுது தத்துவ தேவதைகளனோ அந்த தத்துவாபிமான தேவதைகளை நீங்கள் பூஜை செய்யும் பொழுது தத்ர திருப்பதி அவர்களுடைய சொந்த ரூபத்திலேயே சுயரூபத்திலேயே சதத நோடுவனே எப்பொழுதும் பார்ப்பவனே, எல்லா பூஜையிலையும் பார்க்கும் வல்லமை பெற்றவனே ரகோத்ம தீர்த்தரே, நீ எப்படிப்பட்டவன்? க்ஷிதிபதி ஸ்ரீ குரு கோவிந்த விட்டலன உத்தமோத்தம மனநுதா பரம மெரசிதாத்தா பகுமெரசிதாத்தா. அதாவது அந்த உலகத்தின் அதிபதியாக இருக்கிற என்னுடைய இஷ்ட தெய்வமான ஸ்ரீ குரு கோவிந்த விட்டலன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய உத்தமோத்தமமான ஒரு பக்தனாக நீ இந்த உலகத்திலேயே வலம் வந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய ரகோத்ம தீர்த்தரே அப்படின்னு சொல்லி இந்த பாடலே நம்ம குரு கோவிந்த விட்டல் முடிக்கிறார். அவருடைய பேர் வந்து கோவிந்தராவன் பேர். ஸோ அவருக்கு இந்த அங்கிதம் கிடைக்கிறது, குரு கோவிந்த விட்டலா அப்படிங்கிற அங்கிதம் கிடைக்கிறது. இவருடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா குரு கோவிந்த விட்டலா அப்படிங்கிற அங்கிதத்துல முடியும். ஸோ நம்ம இந்த ஸ்ரீ ரகோத்ம தீர்த்தருடைய ஆராதனையின் சமயத்திலே அவரை போற்றி ஸ்ரீ குரு கோவிந்த விட்டலதாசர், குரு கோவிந்ததாசர் சொல்லலாம், அவர் எழுதிய ஒரு பாடலை கேட்டோம். ஸோ இந்த பாடலை நாம் இந்த ஆராதனை எனக்கு என்ன பண்ணணும்னாக்கா, இந்த பாடல் ரகுவரிய கரஜாத்த ஸ்ரீ ரகோத்ம தீர்த்தா அப்படிங்கிற பாடலை பாடி அந்த ரகோத்ம தீர்த்தருடைய அருளை பெறுவோமாக நான் உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.